வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தோம், இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கத்தோடு இருந்தாலும் வந்து தங்கத்தோட விலையில பெரிய சரிவை எதிர்பார்க்கலான்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா தொடர் சரிவில் காணப்படுதுன்னு சொன்னோம். அதே போல் இன்றைக்கும் வந்து தொடர் சரிவில் காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 86 ரூபாவாக இருக்குது. மேலும் இந்த வாரத்தில் வந்து இது 4 ரூபாயிலேருந்து 8 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கிலோ வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து 86,000 இருக்குது. இது மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4,000லேருந்து 8,000 அப்படிங்கிற நிலையில் வந்து சரியதற்கான வாய்ப்புகள் வந்து சிறப்பாக இருக்குது. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,320 ரூபாவாக இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலேருந்து 1,500 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு கிராமுக்கு சரிவதற்கான வாய்ப்புகள் 80% இருக்குது. அதே போல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட்டோட 8 கிராமோட விலை 58,560 ரூபாவாக இருக்குது. இதுவும் மேலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3,000லேருந்து 5,900 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து 80% இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை 22 கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 6,710 இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலேருந்து 1,100 ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட்டோட ஒரு கிராமோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து சிறப்பாக இருக்குது. வீடு தேடி தங்கம் வெள்ளியோட விலையை நாங்கள் கொண்டு வந்து சேர்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதுவே 8 கிராமோட விலை 53,680 இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிய வாய்ப்புகள் இருக்குன்னா 1,900லேருந்து 4,890 அப்படிங்கிற ரேஞ்சில் 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை வந்து பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து பொருளாதார நிபுணர்கள் வந்து கணிச்சிருக்காங்க. அதே போல் இந்த சரிவு ஏன் வந்திருக்கு, இது மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தொடர்வதற்கான வாய்ப்புகளும் அம்சங்களும் சிறப்பாக இருக்குன்னே சொல்லலாம். எதை வச்சு நம்ம இப்படி சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மீண்டும் வந்து சரிய ஆரம்பிச்சிருக்கு. நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா $2,382 இருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா $20 சரிஞ்சு $2,362 இருக்குது. அதே போல் வந்து இன்றைக்கே வந்து இது மேலும் நம்மளுக்கு வந்து 40லேருந்து $50 வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அப்படி சரியறப்ப என்ன ஆகும்னா இதோட தாக்கம் வந்து நாளையோட தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து தங்கம் வெள்ளியோட விலையை வந்து பார்த்தீங்கன்னா இது மேலும் சரியாக ஊக்குவிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் தங்கத்தோட விலை மேலும் வந்து நம்மளுக்கு வந்து 60லேருந்து $120 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸுக்கு சரிவதற்கான வாய்ப்புகளும் உருவாகிருக்க காரணத்தினால தங்கம் வெள்ளியோட விலையில வந்து நம்ம மேலும் வந்து சரிவை இந்த வாரத்தில் நம்ம பெருசாக எதிர்பார்க்கலாம்.